எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்மளோட சேனலில் பேச்சுலர் கூட செய்யக்கூடிய அளவுக்கான மண் சட்டியில் நம்ம இன்றைக்கி சிக்கன் பிரியாணி பண்ண போகிறோம். இது வந்து ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். ஈஸியாக எல்லாருமே செஞ்சிடலாம். இப்போது பேச்சுலராக இருக்கிறவங்களா இருக்கட்டும், சமைக்கவே தெரியாதவங்களா இருக்கட்டும், அவங்க கூட பண்ணக்கூடிய அளவுக்கான பிரியாணி மெத்தட் தான். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் பார்த்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடுப்பில் மண் சட்டி வச்சுட்டு 2 ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் என்ன எண்ணெயில் சமைப்பீங்களோ அந்த எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் சோம்பு சேர்த்துக்கலாம். அந்த ஃப்ளேவருக்காக ஸ்பைஸ் ஐட்டங்கள்லாம் சேர்த்ததுக்கப்புறமா பெரிய வெங்காயம் வந்து ஒரு பெரிய சைஸான ஒரே ஒரு சைஸ் பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். நம்ம இன்றைக்கி 1/2 கிலோ தான் சிக்கன் எடுக்கிறோம். அதனால் இந்த அளவுக்கு வெங்காயம் வந்து கரெக்டாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ அதில் 1/2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா ப்ராப்பராக நம்ம வந்து அந்த வெங்காயம்லாம் கலர் மாறினதுக்கப்புறம் செய்வோம். பேச்சுலர் என்ன பண்ணுவாங்க, டக்கு டக்கு டக்குன்னு செய்வாங்கல்ல, அதே மெத்தட் தான். இப்போ ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு அதையும் வதக்குனதுக்கப்புறமா கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி பொடிசாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா கை வச்சு நல்லா வந்து கரண்டியில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுத்தடுத்து நம்ம ஈஸியான டைமில் பிரியாணியை முடிச்சிட போகிறோம். இப்படி தான் வந்து பேச்சுலராக இருக்கிறவங்க வந்து கட கட கடன்னு செய்யணும்னு நினப்பாங்க. இது வந்து சப்போஸ் வந்து அவங்களுக்கு வந்து சீக்கிரமே டைம் இருக்காது, சீக்கிரம் குக்கிங் முடிக்கணுன்ட்டு. இப்போ அதில் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிவிட்டு ஒரே ஒரு பச்சை மிளகா கட் பண்ணிட்டு போட்டுக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறமா இன்றைக்கி நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சிக்கனை சேர்த்ததுக்கு அப்புறமே தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக மட்டும் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணுறேன். மேக்ஸிமம் பிரியாணிக்கு மஞ்சத்தூள் ஆட் பண்ண மாட்டாங்க. நான் சிக்கன் சேர்க்குறதுனால கொஞ்சமாக அந்த ஸ்மெல்லு போகிறதுக்காக மட்டும் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிட்டு அதையும் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஃபஸ்ட்டே சொன்னேன் பேச்சுலர் ஸ்டைல் சிக்கன் பிரியாணின்னு. அதுக்கு நம்ம கடையில் விற்கிற எந்த டைப்பான சிக்கன் பிரியாணி மசாலாவாக இருந்தாலும் அது ஒரு 2 ஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து வேறு எந்த மசாலாவுமே நான் சேர்க்கல. இது இப்போ 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பிரியாணி மசாலா வந்து ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு எந்த பிராண்டு பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ வந்து உப்பெல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மசாலா வந்து இந்த சிக்கன் கூட நல்லா வந்து ஒட்டுற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. பெரட்டி விட்டதுக்கு அப்புறமா நீங்கள் தண்ணி சேர்க்குறது வந்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு பிரியாணி ரைஸ் வச்சுருக்கீங்கன்னா 1.5 கிளாஸ் தண்ணி வைங்க, கரெக்டான அளவாக இருக்கும். இப்போ தண்ணி சேர்த்து தண்ணி நல்லா கொதிச்சு வரும் பாருங்க, அப்போ தான் நீங்கள் வந்து அரிசி சேர்க்கணும். இப்போ தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அது கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் அரிசி சேர்த்துறாதீங்க. நீங்கள் பிரியாணி வந்து உங்களுக்கு உதிரி உதிரியாக உடஞ்சிராமல் நல்லா வந்து வரணும் அப்படின்னா தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். அப்போ அரிசி போட்டிங்கன்னா தான் சூப்பராக வரும். இப்போ இந்த மாதிரி நான் வந்து 1.5 கிளாஸ் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் அரிசி போடுறதுக்கு முன்னாடி அந்த தண்ணி வந்து நல்லா டேஸ்ட் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக உப்பு கொஞ்சம் சுருக்குன்னு இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா அப்போ பிரியாணிக்கு வந்து கரெக்டாக இருக்கும். அதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், அந்த மாதிரி நல்லா கொதிச்சு வருது. இப்போ நான் எடுத்து வச்சுருந்த ஒரு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை நல்லா வந்து ஒரு 10-15 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அரிசியை சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுட்டு ரொம்ப நேரம் போட்டு கரண்டி வச்சு கலக்கவும் கூடாது, ரைஸ் வந்து உடஞ்சி போயிடும். அப்போ பிரியாணி மாதிரியே இருக்காது. அந்த மாதிரி கொஞ்சம் லைட்டாக அரிசி போட்டதுக்கப்புறமா லைட்டாக அப்படி கரண்டி வச்சு அமுத்தி விட்டுட்டு அப்படியே வந்து கொஞ்சம் லைட்டாக கொதி வந்தோடனே மூடி போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நல்லா ஸ்லோ குக்கிங்லேயே வெந்ததுக்கப்புறமா ஓப்பன் பண்ண வேண்டியதான். இப்போ பாருங்கள், கம்ப்ளீட்டாக எனக்கு 15 நிமிஷம் நான் ஸ்லோவாகவே குக் பண்ணேன். சூப்பராக மேலேயே பாருங்கள் ரைஸ் எப்படி எலும்பி வந்திருக்குன்னு. நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பார்க்கும்போதே சாப்பிடணுங்கிற அளவுக்காக அப்படியே டேஸ்ட்டான சிக்கன் பிரியாணி மண் சட்டியில் ட்ரை பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பிரியாணி ரெடி பண்ணியாச்சு. இந்த ரெசிபி எல்லாருமே ட்ரை பண்ணலாம், ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சுன்னா ரெசிபிக்கு ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணிக்கோங்க. Okay, bye.